வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நேரம் பார்த்து கை கழுவிட்டு போற சில மனுஷங்கள நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்களையெல்லாம் என்னங்க பண்றது? அவங்களையெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்றது? அவங்க இப்படி பண்ணிட்டு போவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. ஆனாலும் அவங்களுக்காக எத்தனையோ விஷயங்கள நான் செஞ்சிருக்கேன். அவங்க இப்படி நேரம் பார்த்து கை கழுவிட்டு போறாங்களே, என்னதான் பண்றதுனே தெரியலன்னு மனக்குழப்பத்துல இருந்தீங்கன்னா, இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பேச்சு பேசிக்கிட்டு உங்ககிட்ட அவங்களுடைய தேவைகள் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அழகா கலட்டி விட்டுட்டு கை கழுவிட்டு போறாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி மனுஷங்களுக்கெல்லாம் நோயே வராதுங்க. ஏன்னா அவங்க தான் சரியான நேரத்துல கை கழுவிட்டு போறாங்கல்ல. ஆனா உங்க மனசுக்குள்ளதான் ஒரு போராட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன் இவங்க பண்றாங்க, இப்படி எதுக்கு நடந்துக்கிறாங்கன்னு உங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. சி ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே நம்ம கூட இருக்கிறவங்களுடைய அருமை பெருமையெல்லாம் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். உங்களை சுத்தி இருக்கிற சொந்தக்காரங்களுடைய அருமை பெருமையை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஒரே ஒரு விஷயம் செஞ்சு பாருங்க. காசு, பணம், பதவி இது எல்லாமே இல்லாத, ஒண்ணுமே இல்லாம கொஞ்ச நாள் வாழ்ந்து பாருங்க. உங்களுக்கே தெரியுங்க. ஏன் அடுத்தவங்களுடைய கேரக்டர் என்ன, அவங்க எப்படிப்பட்டவங்க, எப்படி பேசுறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்கன்னு அத்தனை விஷயங்களையும் நீங்க அக்கு வேறா ஆணி வேறா தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பா இருக்குங்க. சோ காசு பணம் இல்லாத வாழ்றதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு உங்களுக்குள்ள நீங்க நொந்துக்கிட்டா கூட, இப்படி வாழ்ந்து பார்த்தா இந்த இடத்துல யார் நம்ம கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு வாழ்றதுக்கு பழகிக்கோங்க. நான்லாம் லக்ஸூரியான லைஃப் மட்டும்தான் வாழ்வேன், என்னால இந்த மாதிரியான வாழ்க்கையெல்லாம் வாழவே முடியல, சுத்தி இருக்கிறவங்க என்னை மதிக்கவே மாட்டாங்கன்னு நீங்க வேணா நினைச்சுக்கலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களா நம்மளை மதிக்கணுங்கிறதுக்காக நாம வாழ்றோமா, இல்ல நாம சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக வாழ்றோமா? யோசிச்சு பாருங்க. கடன் வாங்கி சுத்தி இருக்கிறவங்க முன்னால கௌரவமா வாழணுங்கிறதுக்காக கடனை வாங்கி நம்ம பிரச்சனையில சிக்கிறத விட இருக்கிறத வச்சுக்கிட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது தாங்க சொர்க்கம். யோசிச்சு பாருங்க, நான் சொல்றது உங்களுக்கே புரியுங்க. என்னைக்குமே உறவுகள் அப்படிங்கிற அந்த போர்வைக்குள்ள நம்ம கூடவே சில துரோகிகளும் ஒளிஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்க கூடவே தான் இருப்பாங்க. உங்களுக்கு நல்லது பேசுவாங்க, நல்லது செய்வாங்க அப்படின்னு எல்லாரையும் நம்பிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு சரியான நேரம் வரும்போது அது தெரியும். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மரமண்டை இருக்குது பாத்தீங்களா, எத்தனை தான் பட்டாலும் புத்தியே வராதுங்க. ஒரு தடவை நம்மள செருப்புல அடிச்ச மாதிரி சில வார்த்தைகளை சொல்லிடுவாங்க. ஆனா மறுபடியும் அவங்களே நல்லா பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசு என்ன நினைக்கும்? நல்லா பேசிட்டாங்கப்பா, நல்லா நடந்துக்கிட்டாங்கப்பா, ஒண்ணும் பிரச்சனை இல்லைன்னு நம்ம மறுபடியும் அவங்க கிட்ட பழைய மாதிரி போய் தொங்க ஆரம்பிச்சிருவோம். இந்த இடத்துல தான் நாம வந்து தப்பு பண்றோம். என்னன்னா, ஒருத்தவங்க எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு தடவை பட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் நாம திருந்தணும். அப்படி இல்ல மறுபடி மறுபடியும் அவங்க நம்மளை காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்கன்னா, நாம தான் திருந்தல, நம்ம மேலதான் தப்பு இருக்கு அப்படிங்கிறத நீங்க தான் தெளிவா புரிஞ்சுக்கணுங்க. நம்மளை பார்த்து ஏவலனமா கேவலமா சிரிக்கிறாங்க பாத்தீங்களா? ஒண்ணும் இல்லைங்க, நம்மளை பார்த்தெல்லாம் கோவப்பட்டுட்டு போக மாட்டாங்க. சில பேர் திருப்பிக்கிட்டு போக மாட்டாங்க, ஹார்ஷா வார்த்தைகளை விட மாட்டாங்க. நம்மளை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க பாத்தீங்களா, நக்கலா. அந்த சிரிப்பை வேற யாரும் சிரிக்க மாட்டாங்க, நம்ம கூடவே இருக்கிற நம்ம சொந்தக்காரங்க தான் சிரிப்பாங்க. ஆனா நம்ம எதிரா இருக்கிற அந்த எதிரி இருக்கான் பாத்தீங்களா, அவன் நம்மளை பார்த்து கோவமா சில வார்த்தைகள் பேசுவான் பாத்தீங்களா. எதிரி நம்ம முன்னாலேயே நின்னு நம்மளை பார்த்து சிரிப்பான். நமக்கு அதை பார்த்தா பெருசா வலிக்காது, கஷ்டமா இருக்காது. ஆனா நம்ம கூடவே இருக்கிற சில பேர் நம்மளை பார்த்து நக்கலா சிரிக்கும் போது நம்மளுக்கு வலிக்கும் பாத்தீங்களா, அந்த வலி கொடுமையானது. சோ யோசிச்சுக்கோங்க, இந்த மாதிரி நக்கலா ஏளனமா நம்மளை பார்த்து சிரிக்கிறவங்க முன்னால நாம எப்படி வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கறத மட்டும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை பாக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படியா ஏறி போய்கிட்டே இருங்க. எப்ப பார்த்தாலும் மனசுக்குள்ள பல விஷயங்களை போட்டு அழுத்திக்கிட்டு என்னால இதுக்கு மேல ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு நீங்க புலம்பிக்கிட்டே இருக்கிறதுனால ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது. மறுபடி மறுபடியும் உங்களை பார்த்து சிரிக்கிறவங்க சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா நீங்க முயற்சி பண்ணி போய்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்காவது ஒரு நாள் அவங்களே உங்களை பார்த்து சொல்லுவாங்க, பரவாயில்லையே வாழ்க்கையில ஜெயிச்சிட்டியே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கூட அதுவும் ஒரு நக்கலா தான் கேட்பாங்க. ஆனா அதை பத்தியெல்லாம் கவலை உங்களுக்கு தேவையே கிடையாதுங்க. அவங்க சொன்ன வார்த்தைய நீங்க என்ன பண்ணணும், முறியடிச்சு வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை, வைராகியத்தை உங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யாராலையும் தோற்கடிக்க முடியவே முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க கொஞ்ச நாள் யாருக்கிட்டையும் தேவையில்லாத பேசாம அமைதியா உங்க வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு நீங்க போய்கிட்டே இருங்களேன். சில பேர் உங்களை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, என்னப்பா இப்பெல்லாம் என்கிட்ட பேச கூட மாட்டேங்கிற, நீ எல்லாம் பெரிய ஆள் ஆயிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன பைத்தியம் புடிச்ச மாதிரி இருக்கா, நல்லா தானே பேசிட்டு இருந்தா, திடீர்னு அமைதியா இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் உங்க மேல உங்ககிட்ட எந்த ஒரு யூஸும் இல்லாததுனால, தேவையில்லாத நீங்க யாரு கூடயும் பேசாததுனால உங்களை விட்டு நிறைய பேர் விலகிறத நீங்க கண்கூடா பாப்பீங்க. ஏன்னா இங்க சில பேருக்கு நம்ம வந்து முன்னேறது பிடிக்கவே பிடிக்காதுங்க. நாம என்ன பண்றோம் ஏது பண்றோம் அப்படின்னு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க சில விஷயங்களை அவங்க கிட்ட சொல்லாம உங்களோட வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு உங்களை பார்த்து பொறாமையில உங்ககிட்ட பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க. நல்லாவே பேசிட்டு இருந்த சில பேர் காரணமே இல்லாம நம்மகிட்ட பேசாம அப்படியே கட் பண்ணிடுவாங்க. அதுவும் உங்க வாழ்க்கையில அடுத்ததா நீங்க ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி அது ஜெயிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமா உங்ககிட்ட பேசுறதையே கட் பண்ணிடுவாங்க. காரணம், அவங்களால உங்களுடைய வளர்ச்சியை ஏத்துக்கவே முடியாதுங்க. இன்னும் சில பேர் இருப்பாங்க, உங்களுடைய வளர்ச்சியை விரும்பாத மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சில நாள் கழிச்சு ஓகே, அ இவங்க இதுக்கு மேல நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, வளர்ந்துட்டாங்க அப்படின்னு நம்மளுக்கு ஜால்ரா தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா சில பேர் நம்மளுடைய வளர்ச்சிய ஏத்துக்கவே மாட்டாங்க. நீங்க எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் உங்கள உங்களால ஏத்துக்கவே முடியாது. நீங்களும் அவங்கள மாதிரி ஒண்ணுமே இல்லாம அமைதியா உட்கார்ந்து வெட்டியா பேசிக்கிட்டு தேவையில்லாத விஷயங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சாரி உங்களை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க என்னைக்கு உங்க வேலையை பார்த்துட்டு உங்களோட வாழ்க்கையில முன்னேற ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கே அவங்களுக்கு உங்க மேல பொறாமை வர ஆரம்பிச்சிரும், உங்க மேல கோபம் வர ஆரம்பிச்சிரும், உங்களை அவங்களுக்கு பிடிக்காம போயிடும். அதை பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க. போனவங்க போய்கிட்டே இருக்கட்டும். உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க போய்கிட்டே இருங்க. உங்களை <clears throat> தேவைப்படும் போது சில பேர் பழ பழகிறதும், தேவைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தூக்கி போட்டு போறதும் இருக்காங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால இருக்கிறதுனாலதான் இந்த உலகத்துல ஏமாத்துறது, பிரச்சனை பண்றது, தேவையில்லாத அடுத்தவங்க மனசை காயப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாயிக்கிட்டே போகுதுங்க. முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், உங்களுக்கு ஒருத்தவங்க உதவி பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க உதவி பண்ணலனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு உபத்திரம் கொடுக்காம இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதுதான் இங்க வாழ்க்கையில நம்ம யாருக்கும் தொந்தரவு கொடுக்காத இருந்தோம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில நாம நிம்மதியா சந்தோஷமா இருப்போம் அப்படிங்கிறத யாராலையும் மறுக்கவே முடியாதுங்க. நம்ம வாழ்க்கையில நாம மத்தவங்க மேல வைக்கிற அந்த அளவுக்கு அதிகமான அன்பையும் பாசத்தையும் மாதிரிதான் யாராவது நம்ம மேல அன்பு வைக்க மாட்டாங்களா, பாசத்தை காட்ட மாட்டாங்களா அப்படின்னு நம்மளோட மனசு ஏங்கிக்கிட்டே இருக்குங்க. காரணம் என்னன்னா, நாம அவங்க மேல கொட்டி வச்சிருவோம், அவ்வளவு அன்பையும் லவ் எல்லாத்தையும் கொடுத்துருவோம். ஆனா அதே மாதிரி அவங்க நம்ம மேல குடுக்கல அப்படின்னா நாம டென்ஷன் ஆயிடுவோம். அஹ் எப்படி சொல்றது, சஃபர் ஆகி உட்கார ஆரம்பிச்சிரும். நமக்கு யாருமே இல்ல போல, நாம தான் இப்படி இருக்கோம், எல்லாரும் அவங்க அவங்களுக்கும் ஆள் இருக்காங்கப்பா, அவங்களுக்கு பாசம் காட்ட இருக்காங்க, ஆனா நமக்கு தான் ஒருத்தருமே இல்லையே அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நீங்க வந்துருவீங்க. சோ மத்தவங்க மேல உண்மையான அன்பு பாசம் வைக்கிறது தப்பே கிடையாது. ஆனா உயிரா இருக்காதீங்க, அதுதான் இங்க மிகப்பெரிய தப்பு. அப்படி இருந்து இருந்தீங்க அப்படின்னா உங்க உயிரையே புடுங்கி எடுத்துட்டு போற மாதிரியான வழிகளை எல்லாம் நீங்க அனுபவிக்க வேண்டியது வரும். சோ முடிஞ்ச வரைக்கும் யாரு எப்படின்னு தெரியாம அளவுக்கு அதிகமான பாசத்தை கொட்டி வச்சிடாதீங்க. கடைசியில நீங்க தான் கஷ்டப்படணுங்க. இங்க இவங்க மட்டும் போதும் அப்படின்னு சில பேர் உங்களோட வாழ்க்கையில நீங்க நினைச்சிருப்பீங்க. என் வாழ்க்கையில இவங்க மட்டும் எனக்கு போதும்பா, எல்லாமா இவங்களே இருப்பாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு என்ன தெரியுமா? அவமானம் தாங்க. சில இடத்துல அந்த மாதிரி செய்யும் போது நம்மளுடைய இதயமே நொறுங்கி போன மாதிரி இருக்கும். நீங்க க ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பியிருப்பீங்க. அவங்க நமக்காக தான் இருக்காங்க. எந்த இடத்துலயும் நம்மள விட்டு குடுக்க மாட்டாங்கன்னு நீங்க நெனச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா, சடனா ஒரு இடத்துல உங்கள ஒரு மாதிரி கஷ்டப்படுத்துற மாதிரி உங்கள ரொம்ப ஹர்ட் பண்ணிடுவாங்க. அடுத்தவங்க முன்னால அவமானப்படுத்திருவாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அந்த மாதிரி இடத்துல. சோ ஒரே ஒரு விஷயம் தான், யாரும் இவங்க மட்டும் போதும், என் வாழ்க்கையில வேற யாருமே தேவையில்ல அப்படின்னு யாரையுமே முடிவு பண்ணாதீங்க. ஏன்னா, யாரு, எப்ப, எப்படி மாறுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அத புரிஞ்சுக்கோங்க. எந்த இடத்துல நம்பிக்கை குறையுதோ, அந்த இடத்த விட்டு வெளியில வரணும். அப்படி இல்லன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயும் உங்களுக்கு அவமானம் தான் மிச்சமாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அவங்கலாம் வாய தொறந்தெல்லாம் உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்ல அப்படின்னு வாய திறந்து சொல்லவே மாட்டாங்க. அவங்களுடைய நடவடிக்கையே உங்களுக்கு தெரிஞ்சிரும். அவங்க நம்மள நம்பல, அந்த இடத்துல நம்மளுக்கு செட் ஆகல அப்படின்னு தெரிஞ்சுட்டீங்கன்னா, நீங்களா அமைதியா ஒதுங்கி வந்துறது தான் நமக்கு கௌரவம். அப்படி இல்லன்னா, அந்த இடத்துல நமக்கு அவமானம் தான் மிச்சமாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில நீங்க பெற்ற புகழ மறந்தாலும் சரி, பெருசா வாழ்க்கையில சாதிச்சிருப்பீங்க. அந்த வெற்றிய மறந்தாலும் சரி, என்ன வேணாலும் வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்கள அனுபவிச்சிருப்பீங்க. அது அத்தனையும் கூட மறந்து போயிடுங்க. ஆனா, நீங்க பட்ட அந்த அவமானம் இருக்கு பார்த்தீங்களா? அடுத்தவங்க முன்னால அப்படியே கூனி குறுகி போய் நின்னுருப்பீங்க. அந்த இடத்த மட்டும் உங்க வாழ்க்கையில ஒரு நிமிஷம் கூட தயவு செஞ்சு சொல்றேன், மறந்து தொலைச்சிராதீங்க. ஏன் இத நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில மறுபடியும் ஒரு தடவ அவமானப்படாம இருக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த ஒரு முதல் அவமானம் ஞாபகத்துல இருந்துகிட்டே இருக்கணும். அதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்றேன். என்னோட வாழ்க்கையில நான் அனுபவிச்ச நெறைய விஷயங்கள உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுல நான் பட்ட ஒரு பெரிய அவமானம் இருக்குதுங்க. அது அவமானம்னு சொல்ல முடியாது. சூழ்நிலை கைதியா ஒரு இடத்துல என்னால என்னோட வாழ்க்கையில எனக்கு புடிச்சது அ என்னால செய்ய முடியாத போயிடுச்சு. ஒரு அது என்னன்னு என்னால ஓப்பனா சொல்ல முடியல. ஒருவேள ஸ் சொல்ல வேண்டிய ஒரு காலம், சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பா சொல்லுவேன். ஸோ என்னால எனக்கு புடிச்ச ஒரு விஷயத்த என்னால செய்ய முடியல. எனக்கு ரொம்ப புடிச்சது அப்படின்னா, நான் மைக்ல பேசுறது. எனக்கு ரொம்ப புடிச்சதுன்னா, எனக்கு ச எனக்கு கடைசி வரைக்கும் என் வாழ்க்கையில எனக்கு ரொம்ப வேணும். எனக்கு என் உயிரே அதுதான் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய ஃபேமிலிக்கு அடுத்ததா நான் சொல்றேன். என்னோட ஃபேமிலி அப்படின்னா, என்னுடைய குடும்பத்துக்கு அடுத்து நான் நேசிக்கிற முதல் உறவு என்னன்னு கேட்டீங்கன்னா, மைக்கு தாங்க. இந்த மேடை பேச்சு இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் என் உயிர் மூச்சுன்னு சொல்லுவேன். ஆஃப்டர் மேரேஜ் நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே பெண்களா இருக்கட்டும், ஆண்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே குடும்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நாம எதிர்பார்க்காத நம்மளோட வந்து ஒட்டிக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய கணவன், இந்த மாதிரி அவங்க வந்து நமக்கு தேவை. அவ இப்ப நம்ம யோசிச்சு பாருங்களேன், நம்ம யாருக்காக வாழ்றோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, நாம நம்மளோட ஃபேமிலிக்காக வாழ்றோம். நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், இவங்களுக்காக வாழணும், கணவருக்காக வாழணும்னு நமக்குள்ள நாமளே சில விஷயங்கள ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்குவோம். அதுதான் உண்மை. ஸோ எனக்கு ஆஃப்டர் அ மேரேஜா இருக்கட்டும், அப்பா, அம்மா, பிஃபோர் மேரேஜ் வந்து அப்பா, அம்மா, இந்த மாதிரி சில விஷயங்கள நம்ம சார்ந்தே இருப்போம். அப்பா, அம்மா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கணவன், குழந்தைங்க, அவங்க ஃபேமிலி, இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சர்க்கிள்லயே வாழ்ந்துகிட்டே இருப்போம். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு. ஸோ ஆனாலும் இதையெல்லாம் தாண்டி, இந்த ஒரு பர்ட்டிகுலர் விஷயத்த தாண்டி எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கும் அப்படின்னா, என்னோட மைக், நான் பேசுற மேடை பேச்சு. அந்த மேடை பேச்சுல ஒரு தடவ என்னை எதிர்பார்க்க நான் எதிர்பார்க்காத அ சில இடத்துல நான் ஒரு இடத்துல ரொம்ப ஹர்ட் ஆயிட்டேன். அந்த இடத்துல வந்து நான் ரொம்ப ஒரு மாதிரி மனசு உடைஞ்சு போயிட்டேன். என்னால பேச முடியலையே அப்படிங்கிற ஆதங்கம். அன்னைக்கெல்லாம் நைட்டு தூக்கமே வரல. நான் இந்த இந்த பிறவி எடுத்ததே பேசுறதுக்காக தான். நாம நல்லா பேசணும், கைத்தட்டல் வாங்கணும், எல்லாரும் நீ நல்லா பேசுன அப்படின்னு வந்து சொல்லணும் அப்படிங்கிற அந்த அந்த வெறி இருக்கு பார்த்தீங்களா? அது பேச்சாளர்களுக்கு மட்டும் தாங்க தெரியும். ஒருவேளை எல்லாருக்கும் அப்படி இருக்குமா இருக்காதான்னு எனக்கு தெரியல. ஆனா என்னோட லைஃப்ல எனக்கு ரொம்ப புடிச்ச விஷயம் அப்படின்னா, மைக்ல பேசி கைத்தட்டல் வாங்கணும், எல்லாரும் நீ நல்லா பேசுற அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் எனக்கு இருந்துச்சு. ஒரு நாள் என்னால சூழ்நிலை காரணமா பேச முடியாத போயிடுச்சு. அந்த நிமிஷம் சில ஒரு மாரி ஹர்ட் ஆயிட்டேன். அந்த இடத்துல முடிவு பண்ணேன். கண்டிப்பா சொல்றேன், இந்த இடத்துல மறுபடியும் நாம வந்து பேசணும், நம்மள அவங்களே கூப்பிட்டுட்டு வந்து பேச வைக்கணும் அப்படின்னு நான் நெனச்சேன். நான் அத நடத்தி முடிச்சுட்டேன். என்னோட லைஃப்ல என்னோட அச்சீவ்மென்ட் இருக்கு பார்த்தீங்களா? நம்ம வாழ்க்கையில எதையாவது ஒண்ணு சாதிக்கணுங்கிற அந்த வெறி இருக்கு பார்த்தீங்களா? அது மட்டும் நம்ம மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசுல இருக்கிற செயல், எண்ணங்கள் எல்லாமே அத நோக்கி தான் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அடுத்தது இத கண்டிப்பா நம்ம செஞ்சிரணும், இத செஞ்சிரணும் அப்படின்னு மனசு ஃபுல்லா எண்ணங்கள் ஃபுல்லா அது ஓட, ஓட, ஓட இந்த பிரபஞ்ச சக்தின்னு ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா? அது உண்மையா பொய்யான்லாம் எனக்கு தெரியாதுங்க. ஆனா ஒண்ணு உண்மை. நாம என்ன நெனைக்கிறோமோ அது நடக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது hundred percent hund two hundred percent உண்ம. ஏன்னா, என்னோட லைஃப்ல நான் அனுபவிச்ச அந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ சில இடத்துல நான் பட்ட அவமானத்துக்கு இன்னைக்கு இ- ஒவ்வொரு பாயிண்டா வச்சுக்குவேன். நான் வந்து அ பொதுவாலாம் ஒரு விஷயத்த எடுத்துக்க மாட்டேன். இந்த இடத்துல கண்டிப்பா மறுபடியும் யார் நம்மள அவமானப்படுத்துனாங்களோ, அவங்களே நம்மள பெருமையா பேசணும், தூக்கி விடணும் அப்படின்லாம் நான் என் மனசுக்குள்ள நெனச்சுக்கிட்டு அதுக்காக சில விஷயங்கள் செஞ்சிருக்கேன். அதுக்காக நான் அவமானப்படுத்திட்டாங்கன்னா, அவங்க முன்னால மட்டும் வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. ஸோ நம்ம வேலைய நாம பார்த்தோம், கரெக்ட்டா பண்ணினோம் அப்படின்னாவே, நமக்கு புடிச்ச மாதிரி நாம ஒரு இலக்க நோக்கி போய்க்கிட்டே இருந்தோம்னாவே, நம்மள யாரெல்லாம் அவமானப்படுத்தினாங்களோ, அவங்களே நம்மள பத்தி பெருமையா பேசுவாங்க. என்னோட லைஃப்ல நடந்த சில விஷயங்கள நான் உங்ககிட்ட ஓப்பனா சொல்ல முடியல. ஆனாலும் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக அப்படியே மறைமுகமா சில விஷயங்கள நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இன்னைக்கு சொல்ல முடியாது, முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். ஆனாலும் உங்களோட லைஃப்லயும் அந்த எண்ணங்கள் இருக்கணுங்க. அவமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லன்னா, நம்மளோட வாழ்க்கையில தன்மானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது நமக்கே தெரியாது. நம்ம அப்படியே கடைசி வரைக்கும் அப்படியே வாழ்ந்துட்டு போயிருப்போம். அதனால பட்ட அவமானத்த மட்டும் தயவு செஞ்சு என்னைக்கும் மறந்து போயிடாதீங்க. என்னைக்குமே அடுத்தவங்கள தேடி தேடி போயி அளவுக்கு அ அதிகமான அந்த ஆசையும், அன்பையும் சேர்த்து வச்சு நீங்க குடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துலயும் உங்களுக்கு கிடைக்கிறது அவமானம் தாங்க. ஏன்னா எல்லாமே வழினா போனா குலங்கோத்திரம் என்னன்னு கேட்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுதான் உண்ம. நீங்களா போய் ஒருத்தவங்க கிட்ட அப்படியே க கொ கொஞ்சி கெஞ்சி எல்லாத்தையும் நீங்க கொட்டுனீங்கன்னா கூட, அவங்க பெருசா உங்கள ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ எந்த இடத்துலயுமே ஈஸியா கிடைச்சிட்டீங்கன்னா, மத்தவங்க உங்கள அப்படி தூக்கி போட்டு அலட்சியப்படுத்திட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க. அதனால ஒரே ஒரு விஷயம் தான். யார்கிட்டயும் வழினா போய் ரொம்பலாம் தொங்காதீங்க. கண்டிப்பா நீங்க அடுத்தவங்க மேல அன்பு பாசம் காட்டணும் தான். அதுக்காக நீங்களா ரொம்ப இறங்கி போகாதீங்க. ஸோ உங்ககிட்ட யார் வராங்களோ அவங்க மேல அன்பா பழகுங்க, பேசுங்க. இதுவும் வாழ்க்கையில அனுபவிச்ச ஒரு ஒன் ஆஃப் the ஒரு பார்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். நாமளா தேடி தேடி போய் அன்பு, பாசம் அப் அத்தனையும் கொட்டுவோம். ஆனா அவங்க நம்மள ம மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க. நீங்க பாருங்க, நீங்க கண்டுக்காம போய்க்கிட்டே இருங்களேன், அவங்க நம்மள திரும்பி பார்ப்பாங்க. இது கண்டிப்பா நடக்கும். உங்கள மதிக்காத சில பேர நீங்க திரும்பியே பார்க்காதீங்க. நீ பாட்டுக்கு உங்க வேலைய பார்த்துட்டு போயிட்டே இருங்க. முடிஞ்சா அவங்க முன்னால சிரிச்சுக்கிட்டே கெத்தா வாழ்ந்து காட்டுங்க. கண்டிப்பா சொல்றேன். அவங்க உங்கள திரும்பி பார்ப்பாங்க. அவங்களே உங்ககிட்ட வந்து கண்டிப்பா பேசுவாங்க. இது நடக்குங்க. என்னைக்குமே உங்க வாழ்க்கையில துன்பத்திலையும், நீங்க கஷ்டப்படுற நேரத்திலையும் அவங்க உங்களுக்கு வந்து நீங்க சந்தோஷமா இருக்கிறப்போ உங்கள சுத்தி நெறைய பேர் இருப்பாங்க. அத நான் சொல்ல வரல. நீங்க கஷ்டத்துல இருக்கும்போது கூட உங்கள சுத்தி ஒரு சில பேர் தான் இருப்பாங்க. ஒண்ணு, ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. எல்லாரும் வரமாட்டாங்க. அந்த மாதிரி மனுஷங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களையெல்லாம் தயவு செஞ்சு யாருக்காகவும் விட்டு குடுத்துறாதீங்க. கெட்டியமா புடிச்சு வச்சுக்கோங்க. அவங்கள வந்து நாம மிஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட லைஃப்ல வந்து ஒரு பெரிய பொக்கிஷத்த மிஸ் பண்ணின மாதிரி அர்த்தம். ஸோ அதனால ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அ சிஸ்டர், என்னுடைய மனைவிக்கு என்னோட மனைவியோடைய அம்மா நெறைய சொல்லிக் குடுக்குறாங்க. அவங்க சொல்லிக் குடுக்கறதுல இவ ரொம்ப ஆடுறா. எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. வீட்டுக்கு வந்தாவே ஏதோ ஒரு விஷயங்கள் சொல்லி என்ன ரொம்ப டென்ஷன் படுத்திக்கிட்டே இருக்கிறா அப்படின்னு அவர் சொல்றத கேட்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தாங்க புரியுது. இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன்ல என்னன்னா, எல்லா பெத்தவங்களும் அந்த மாதிரி இருக்கிறது கிடையாது. சரி, உண்மையாலுமே சொல்றேன். சில பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, பிள்ளைகள் ஏதாவது கஷ்டமா இருக்கு, பிரச்சனைன்னு சொன்னா கூட, சில விஷயங்கள அனுசரிச்சு போ, இத இப்படி நடந்துக்கோ, அத அப்படி நடந்துக்கோ, எல்லாமே சரியா போயிடும்னு சொல்லிக் குடுக்குற பேரண்ட்ஸ் நெறைய பேர் இருக்காங்க. ஆனா சில பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? ஷொபா! அவங்க அப்படி, உன் மாமியார் இப்படி, நாத்தனார் இப்படி, உன் புருஷன் புருஷன்கிட்ட நீ இப்படிதான் நடந்துக்கணும். நீ ரொம்ப இறங்கி போனேன்னா கடைசியில உன்னையே மொளகா அரைச்சுருவாங்க அப்படின்னு, கணவன் மனைவிக்குள்ள சொல்லிக் கொடுத்து பிரச்சனை பண்ற அம்மாக்கள் சில பேர், நான் எல்லாத்தையும் சொல்ல வரல, சில பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா, அந்த கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், உங்களோட வாழ்க்கையை நீங்க யோசிச்சு பாருங்க. சொல்லி கொடுக்குறவங்க நாளைக்கு உங்களுக்காக வந்து வாழ மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அது யாரா வேணாலும் இருந்துட்டு போகட்டும். ஸோ எங்க அம்மாவே சொல்லிட்டாங்க, அவங்க சொன்னா கண்டிப்பா நான் கேட்பேன் அப்படின்லாம் நீங்க வீம்பு புடிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையை கடைசி வரைக்கும் உங்களோட லைஃப் பார்ட்னர் கூட தான் நீங்க வாழ்ந்தாகணும். ஸோ அதனால யோசிச்சு பாருங்க. அம்மாவே சொன்னாலும் அது நல்லது எது கெட்டது எது அப்படின்னு நீங்க பிரிச்சு பார்த்து நீங்க தான் கரெக்டான விஷயத்த நடந்துக்கணும். ஸோ அதே மாதிரி அந்த மனைவிமாருக்கு நான் சொல்றேன், தயவு செஞ்சு சொல்றேன், யாரோட பேச்சும் கேட்டுட்டு உங்களுடைய குடும்பத்துல தயவு செஞ்சு டென்ஷன் படுத்திக்கிட்டு உங்களோட குடும்பத்துல நிம்மதி இல்லாத நீங்க பண்றதுனால உங்களுடைய கணவர் ஆபீஸ்ல போய் அவங்களால வேலை செய்ய முடியாது. இதே நினைப்புல பிள்ளைகள் கிட்டையும் நீங்க எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறது, இது எல்லாம் தேவையில்லாத விஷயம். கோபங்கள் வரத்தான் செய்யும். அதே மாதிரி எல்லா கணவன்கள் கிட்டையும் கணவன்மார்கள் கிட்டையும் நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பெண் வீட்டுல கத்துறா சண்டை போடுறா அப்படின்னா ஒருத்தவங்க சொல்லி கொடுக்குறாங்கிறத வச்சு மட்டுமே அவங்க சத்தம் போட மாட்டாங்க. ஸோ நான் ரெண்டு பேர்த்துக்குமே தான் சொல்றேன். சில இடத்துல வந்து பெண்கள் ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், ப்ராப்ளம் இருக்கலாம். அவங்க கிட்ட உட்கார வச்சு கேளுங்க, என்னதான் உனக்கு பிரச்சனை, ஏன் இப்படி நடந்துக்கிற, நீ ஃபீல் பண்ணாத, உனக்காக நான் இருக்கேன்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. உங்களோட மனைவி உங்க உங்க காலடியில நாய் மாதிரி இருப்பாங்க. ஸோ எல்லா பெண்களும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட ஹஸ்பண்ட் நம்ம கிட்ட அன்பா நாலு வார்த்தை பேசணும், நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். ஸோ அதை நீங்க கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சொல்றேன், அவங்க உங்களுக்கு அடிமைங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு பக்கமும் புரிதல் இருந்தா மட்டும்தான் அந்த வாழ்க்கை கரெக்டா போகும். ரெண்டு சக்கரமும் கரெக்டா இருந்தா தானே வண்டி ஓடும். அதே மாதிரி தான் நம்மளோட லைஃப்லையும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் கரெக்டா இருந்தாதான் வாழ்க்கை அப்படிங்கிற அந்த வண்டியை கரெக்டா கொண்டு போக முடியும். ஏன்னா அந்த வண்டி மேல இருக்கிறது உங்களுடைய குழந்தைகள், உங்களோட ஃபேமிலி எல்லாருமே இருக்காங்க. நீங்க சரிஞ்சிங்க அப்படின்னா உங்களோட சேர்த்து உங்களுடைய குடும்பமே வெக்ஸ் ஆயிடுவாங்க. அதனால புரிஞ்சு நடந்துக்கோங்க. ஸோ உங்களுக்காக தான் அந்த கமெண்ட் பண்ண அவங்களுக்காக இந்த வீடியோ பதிவு. ஸோ இந்த வீடியோ பதிவை முழுசா பார்த்த உங்க எல்லாருக்குமே என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். ஸோ இன்னும் வேற ஏதாவது டாபிக்ஸ் வேணும், இல்லை என்னுடைய பிரச்சனை இது, அதுக்கு உங்களால் ஏதாவது சொல்யூஷன் சொல்ல முடியுமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாலும் மறக்காம உங்களுடைய பிரச்சனையை நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்காக நான் சொல்யூஷன் சொல்றேன். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, வீடியோவை முழுசா பார்த்தாதான் நான் எந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு சொல்றேன் அப்படின்னு உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நன்றி, வணக்கம்.